அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சுவையான மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? பார்க்கவே சூப்பராக இருக்குதுல்ல, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி மீன் வந்து கொஞ்சம் சின்னதாகவே பார்த்து வாங்குங்க, டேஸ்ட்டு அதுதான். பெரிய மீனை விட சின்ன மீன் டேஸ்ட்டு தான் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம், பூண்டு தோலோடு நசுக்கி போட்டு கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்ச பிறகு ஒரு தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா பொரிங்க. பொரிச்சதும் காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதில் நான் தேங்காய் பால் மிக்ஸ் சேர்க்குறேன். நான் பாதி மூடி தேங்காய் பாலில் தலைப்பாலும் எடுத்து தண்ணி பாலும் எடுத்து ஒரு லெமன் சைஸ் புளி ஆட் பண்ணுறேன். புளிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் குழம்பு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், 2 ஸ்பூன் குழம்பு பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் பாலை இதில் ஊற்றிடலாம். ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்கணும். மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதித்ததும் நம்ம இப்போ மீனை போட்டுடலாம். மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் மீனை சேர்த்துடுங்க. மல்லிக்கீரையும் ஆட் பண்ணிவிட்டு குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் சிம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ இதில் மிளகுத்தூள் சேர்க்கணும். நல்லா காரசாரமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் தாராளமாக சேருங்க. இந்த மாதிரி வீடியோவுக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் என்னன்னு பார்ப்போமா? மத்தி மீன் குழம்பு, வாழைக்காய் பொரியல், பாவக்காய் பொரியல், ஃபிஷ் ஃப்ரை, சொரைக்காய் கூட்டு, மத்தி மீன் குழம்பு. அஸ்ஸலாமு அலைக்கும்.